ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Astro S Satheshkumar, திருப்பூரிலிருந்து. எனக்கு ஜோதிடம் எனும் மாபெரும் கலையை கற்றுக் கொடுத்த ஜோதிட குருமார்கள் மற்றும் ஜோதிட பேராசிரியர்கள் அனைவருக்கும் எனது குரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024ஆம் வருட குரு பெயர்ச்சி பலன்களில் யாருக்கு எந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்தது அப்படின்னா அவங்க வீட்டில் திருமண ஏற்பாடுகள் செய்யலாம் அல்லது சுபகாரியங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கோச்சார குருவானவர் ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறாரு. இதே ரிஷபத்திலேயோ கன்னிலேயோ அல்லது விருச்சிகத்திலேயோ மகரத்திலேயோ செவ்வாயோ அல்லது சுக்கிரனோ சேர்ந்தோ அல்லது தனித்தனியாகவோ இருந்து அதே நேரத்தில் குரு தசையோ சுக்கிர புத்தியோ அல்லது சுக்கிர தசையோ குரு புத்தியோ அல்லது குரு தசையோ செவ்வாய் புத்தியோ அல்லது செவ்வாய் தசையோ குரு புத்தியோ இது சேர்ந்து நடந்தாலும் பரவாயில்ல, அதே மாதிரி தனித்தனியாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ குரு தசை மட்டும் நடந்தாலும் அல்லது சுக்கிரதசை மட்டும் நடந்தாலும் அல்லது செவ்வாய் தசை மட்டும் நடந்தாலும் அல்லது இவங்க புத்தி மட்டுமே நடந்தாலும் இந்த மாதிரி சேர்ந்து நடக்கும்போது நம்மளுக்கு பலன்கள் அதிகப்படியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. அதனால் இந்த மாதிரி காலகட்டங்களில் ரிஷபத்தில், கன்னியில், விருச்சிகத்தில், மகரத்தில் உங்களுக்கு செவ்வாயோ சுக்கிரனோ இருந்து இந்த மாதிரி தசாபுத்திகள் சேர்ந்து நடந்தது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக தைரியமாக தயங்காமல் திருமண ஏற்பாடுகள் செய்யலாம் அல்லது சுபகாரியங்களை எடுக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது மிகச்சிறப்பாக வரும். ஏன்னா கோச்சார குருவானவர் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகும்போது குருவோட பார்வை அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு, மகர ராசிக்கு கிடைக்கும். அதனால் இந்த இடங்களில் இருக்கக்கூடிய செவ்வாய் அல்லது சுக்கிரனுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற விதியின் அடிப்படையில் இந்த காலகட்டங்களில் நாம் திருமண ஏற்பாடுகள் செய்யலாம் அல்லது சுபகாரியங்களை எடுக்கும்போது அது எந்தவித சிரமமும் இல்லாமல் ரொம்ப சிறப்பாக நடத்த முடியும். நன்றி, வணக்கம்.